குறுகிய மற்றும் நடுத்தர தூரம் கொண்ட அணு ஏவுகணைகளை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் ஒப்பந்தத்தை தமது நாடு இனியும் கீழ்ப்படியாது என ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி திமித்ரி மெத்வடேவ் எச்சரித்துள்ளார். அமெரிக்க தலைமையிலான நேட்டோவின் ரஷ்ய எதிர்ப்பு கொள்கையை விமர்சித்துள்ள திமித்ரி இதற்கான பதில் நடவடிக்கையை தமது நாடு மேற்கொள்ளும் எனவும் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் திமித்ரி மெத்வடேவ் ஆகியோருக்கு இடையில் சமூக வலைதளத்தில் வார்த்தை போர் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் நடுத்தர மற்றும் குறுந்தூர அணு வல்லமை கொண்ட ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கான கட்டுப்பாடுகளுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட தீர்மானமானது ரஷ்ய எதிர்ப்பு கொள்கையின் விளைவாகும் என திமித்ரி மெத்வடேவ் கூறியுள்ளார். இது தமது நாட்டின் அனைத்து எதிரிகளும் கருத்தில் கொள்ள வேண்டிய யதார்த்தம் எனவும் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். ரஷ்யாவின் பலமிக்க பாதுகாப்பு பேரவையின் துணைத் தலைவராக பணியாற்றும் திமித்ரி மெத்வடேவ் அண்மைய ஆண்டுகளில் ரஷ்யாவின் அணுசக்தி திறன்கள் குறித்து எச்சரிக்கும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் திமித்ரி மெத்வடேவ் கூறியது, ரஷ்யா மேற்கொள்ளவுள்ள மேலதிக நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பான விவரங்கள் எதனையும் வெளியிடவில்லை.